ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கனலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீக்‌ஷை. இடம் VMA Hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
உண்மையிலே இந்த சொர்க்கம் நரகம் அதெல்லாம் இருக்கா சார்?
சொர்க்கம் நரகம்னு தனியாலாம் இல்லை, எல்லாமே இந்த பூமிக்குள்ளே தான் இருக்குது. அறம் சார்ந்து எதையும் செய்தோம்னா நரகன்ற பேச்சுக்கு.
பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அந்த கடவுள்கிட்ட வந்து இந்த காணிக்கையெல்லாம் நிறைய பேர் செலுத்துவாங்க. சில பேர் வந்து முடி காணிக்கையை செலுத்துவாங்க. கடவுள் வந்து இந்த மாதிரி காணிக்கையெல்லாம் தான் விரும்புறாரா?
காணிக்க முடி காணிக்க கொடுக்குறாங்க. மீண்டும் முடி வளராதுன்னாக்கா காணிக்க கொடுப்பாங்களா?
சிறப்பு தரிசனம், VIP தரிசனம் இதெல்லாம் வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா?
அது சரிதான். இப்போ ஏழை எளியோர்லாம் வர்றாங்க, அவங்க என்ன காசு கொடுப்பாங்க? உண்டியலில் போடுவாங்க, 5 ரூபா 10 ரூபா போடுவாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பயன்படுது, காசு வேணுமா வேண்டாமா?
தூக்கத்திலேயே உயிர் போயிடுச்சு அப்படின்னா அதை விட ஒரு கிஃப்டட், அதை விட ஒரு கொடுப்பனை வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
முதல்ல மனிதனுக்கு மரணமே கிடையாது. எந்த உயிரும் இறப்பதில்லை, உரு மாறுகிறது.
இல்லற வாழ்வில் இருந்து கொண்டே இறைவனை வந்து அடைய முடியுமா சார்?
கண்டிப்பாக வந்து அடைய முடியும். இது திருக்குறளும் சொல்கிறாரு. துறவரத்தானுக்கு இல்லறத்தான் சோறு போட்டால் தான் துறவரத்தான் உயிர் வாழ முடியும்.
விதி அப்படிங்கிறது என்ன சார்?
விதினா என்ன? மாறாதது. விதினா நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் எல்லாரும் விதியும் ஒன்று கிடையாது, அவங்கவுங்க விதி அவங்கவுங்கபடி நடக்குது.
குருவும் கடவுளும் ஒன்றா சார்?
கடவுள் வேறு, குரு வேறு. இன்னும் சொல்லப்போனால் கடவுளுடைய ஒரு படி உயர்த்தி குரு.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இறையருள் வாசி சித்தர் கனல் யோகிநாத் ஜி அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
மனமே சிவம், மனமே குரு, நாதம் நம சிவாயம்.
சார், எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து பிறக்கிறான், இறக்கிறான். இந்த இறப்புக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா நிறைய கதைகள் வந்து சொல்லுவாங்க. ஆவியாக போயிடுறான், பேயாக போயிடுறான், இறந்த பிறகு யமலோகம் போவாங்க, சொர்க்கலோகம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு வாழ்வு உண்டா சார்?
இது 3 விதமாக பதில் சொல்லலாம். இறந்த பிற்பாடு எப்படி வாழ முடியும்? ஒருத்தன் செத்த பிற்பாடு வாழ்வு எது? ஒன்று மண்ணுக்கோ இல்லை நெருப்புக்கோ இரையாக வேண்டியது தான். மரணத்துக்கு பிறகு வாழறத யோசிக்கிறத விட மரணத்துக்கு முன்னாடி வாழறத யோசித்தா நல்லா இருக்கும்ல. மரணம் இல்லா பெருவாழ்வு வாழலாமா இல்லையா? இப்போது இதுக்கு முன்னாடி வந்த ஆன்மீக ஜாம்பவான்கள்லாம் பலர் பலவிதமாக வந்து சொல்கிறாங்க. சிலர் அப்படிலாம் கிடையாது, ஆவியெல்லாம் போகிறதில்ல, மறுபடியும் பிறப்பு என்பது இல்லை. ஔவையார் என்ன சொல்கிறாங்க, சாகா வரம் கேட்குறாங்க. ஒருத்தர் பிறவாது இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இரவாது இருக்கணும். இரவாது இருந்தால் பிறவாது இருக்கலாம், பிறவாது இருந்தால் இரவாது இருக்கலாம். இப்போ மரணத்துக்கு பின்னாடி அப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. இது ஒரு பதில்.
ம்.
மரணத்துக்கு பின்னாடி தான் ஒரு நல்ல வாழ்வே ஆரம்பிக்குது. இப்போ மரணம்னா இந்த உடல் இறந்து போகிறதா? அது ஒன்று. இறந்த பிற்பாடு மரணம் எய்தின பிற்பாடு. எது மரணம் எய்தின பிற்பாடு? நம்ம ஆணவமும் அகங்காரமும் எப்போ மரணம் அடையுதோ அப்போ தான் வாழ்வு ஆரம்பிக்கும். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்கிறார், பலவீனமே மரணம். இப்போ இந்த மரணன்றது உடலுக்கு எல்லாருக்கும் பெரிய ஞானியாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பிறப்புன்னு இருக்கும்போது இறப்பு உண்டு. மரணத்துக்கு முன்னே வாழும்போதே நாம் இறந்துடணும், மரணம் எய்தணும். இப்போ மரணத்துக்கு முன்னே எப்படி நம்ம ஆணவம் அகங்காரம் எல்லாம் மரணம் அடைஞ்சிடுச்சுன்னா வாழ்க்கையை நம்ம அப்போ ஏன் மரணம் எழுதுகிறோம்?
ம்.
ஒரு சார்பாக என்ன சொல்கிறாங்க, பிறப்பு இருக்குது இறப்பு இருக்குன்றாங்க. இப்போ கர்மா தொடரும்ன்றாங்க.
கர்மா தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இந்து மதத்திலே இரண்டு விதமாக சொல்லப்படுது.
ம்.
கர்மா இருக்குது, கர்மா இல்லை. பெரிய பெரிய விதமாக ஒன்று கர்மாலாம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிறிஸ்துவத்திலேயோ இஸ்லாத்துலேயோ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு இதில் நம்பிக்கை கிடையாது, மறுபிறவி இருப்பதாக நம்பிக்கை இல்லை. இந்து மதத்திலையும் ஒரு சிலர் இருக்குதுன்றாங்க, இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ப்ரூஃபு இருக்குதுன்றதுக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் பிறவி இருக்குதானா இருக்குது. எப்படி இருக்குது? நம்ம வாரிசு மூலியமாக இருக்குது. மரணத்துக்கு முன்னாடியே வாழும்பொழுதே வாழ்க்கை என்னுடைய உண்மையை ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து அறிந்து, இல்லையா, ஒரு வாழ்க்கைன்னா என்ன, சந்தோஷம்னா என்னன்றதை முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி வாழணும்னு ஒரு மனிதனுடைய கோட்பாடு இப்படி தான் வாழணும்னு இருக்குது. எல்லாத்துக்குமே வரைமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குழந்தை இருக்குது, குழந்தைய வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுக்கக்கூடாது, செய்யணும். எல்லாரும் தான் பெற்று போடுதுங்க.
ஆமா.
அப்போ அதே வேலையை ஆறு அறிவு படித்த மனிதனும் அதையே செய்தார்னா அது குறையுள்ள குழந்தைய தானே பிறக்கும். அப்போ மேனுஃபேக்சரிங் ஃபால்ட். அப்போது கருவிலேயே ஒரு குழந்தை உருவாகும் போதே அந்த கருவை எப்படி வளர்க்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு தாய் எப்படி இருக்கணும், ஒரு தந்தை எப்படி இருக்கணும், அது எப்படி வளர்க்கணும், அந்த கருக்குள்ளே அந்த பனிக்கூடத்தில் ஒரு அட்மாஸ்பியர் அது எப்படி அமைச்சு கொடுக்கணும் அந்த கருவுக்கு. அந்த அட்மாஸ்பியர் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆனாலும் குழந்தை குறையுள்ள குழந்தையாகவும் அறிவற்ற குழந்தையாகவும் பிறக்கும்.
ம்.
இது சயின்ஸ். சில பேர் இது கர்மான்வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கர்மாலாம் கிடையாது. இந்த குழந்தை வளர்கிறதுக்கு உண்டான அங்கே ஆரோக்கியமான ஒரு அட்மாஸ்பியர் உருவாக்கி கொடுக்காததுனால தட்பவெட்ப நிலை வந்து சரியான தட்பவெட்ப நிலை இருந்தால் சரியான குழந்தை பிறக்கும்.
அதனால் மரணத்துக்கு முன்னே வாழ்வது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம்னா மரணம் இல்லா பெருவாழ்வு வாழ்ந்துடலாம். மறுபடியும் பிறவி வராது. ஏன்னா ஃபுல்ஃபில் ஆகிடுது நமக்கு.
ஆமா.
யாருமே எதுலேயுமே எந்த சந்தோஷமுமே ஃபுல்ஃபில் ஆகலையா, அது மீண்டும் தொடர்ந்து தானே இருக்குது. போதும்னு ஏன் வரல? ஃபுல்ஃபில் ஆகலை, முழுமை பெறலை, பரிபூர்ணத்துவம் அடையலை.
ம்.
அதனால தவறுன்னு தெரிஞ்ச ஆசைகளை மீண்டும் நாம் அதை செய்ய தூண்டுது. ஏன்? அதில் நாம் திருப்தி அடையலை.
கண்டிப்பா
அப்போ திருப்தி அடையிற மாதிரி ஒரு நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாக்கா ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிஞ்சு மறுபடியும் பிறவி எய்தாத நிலை அடையலாமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் மரணத்துக்கு பின்னாடி யோசிக்கிறத விட முன்னாடி யோசித்தா சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இறந்துட்ட பிறகு இந்த ஆன்மாக்கள் வந்து இந்த சொர்க்கத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த சொர்க்கம் நரகம் அதெல்லாம் இருக்கா சார்?
இப்போ சொர்க்கம் நரகம்னு தனியாகலாம் இல்லை, எல்லாமே இந்த பூமிக்குள்ளே தான் இருக்குது. சொர்க்கம் நரகம்னா சொர்க்கம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை முறை, நரகம். இப்போ நரகம்னா என்ன?
ம்.
ஒரு சந்தோஷத்தை அதை முறையோடு அனுபவித்தா நரகம் எது? எந்த செயலும் தப்பில்லை, செயல் முறையில் தான் தப்பு. எது செயல் முறையில் தானே தப்பு இருக்குது. எல்லாரும் ஒரே கடையில் தான் பருப்பு எல்லாமே வாங்குறாங்க. அவங்க வைக்கிற சாம்பார் நல்லா இருக்குது, இவங்க நல்லா. அப்போ பருப்பு மேலே குற்றமா, செய்முறையில் குற்றமா? அதனால் வந்து எதுவுமே தப்பு.
ம்.
அறம் சார்ந்து எதையும் செய்தோம்னா நரகன்ற பேச்சுக்கே இல்லை.
இல்லை.
நரகன்றது என்ன? நாம் சரியாக செய்யாததுனால அதனால் ஒன்று விளைவுகளை தான் நரணும். நரகம்னு சொர்க்கம்னுலாம் அதெல்லாம் வந்து நம்ப முடியாத அறிவுக்கு உணர்த்தப்படாத ஒரு விஷயமே தவிர, ஒரு பதில்னா அனைவராலும் ஏற்றுக்கொள்ளணும்.
ம்.
சொர்க்கம் மேலே இருக்குது, எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஆனந்தமும் இங்கே தான் இருக்குது, துக்கமும் இங்கே தான் இருக்குது. ஆனந்தம் தான் சொர்க்கம், துக்கம் தான் நரகம்.
பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அந்த கடவுள்கிட்ட வந்து இந்த காணிக்கையில நிறைய பேர் செலுத்துவாங்க. சில பேர் வந்து முடி காணிக்கையா செலுத்துவாங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா காசு முடிஞ்சிட்டு கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவாங்க. இந்த மாதிரி கடவுள்கிட்ட காணிக்கை செலுத்தும் போது உண்மையிலேயே நமக்கு நல்லது நடக்குதா? கடவுள் வந்து இந்த மாதிரி காணிக்கை எல்லாம் தான் விரும்புறாரா?
இப்போ காணிக்க முடி காணிக்க கொடுக்குறாங்க.
ம்.
மீண்டும் முடி வளராதுன்னாக்கா காணிக்க கொடுப்பாங்களா?
ம்.
ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் வளர்ந்துருன்றதை நம்பி இதில் தான் கொடுக்குறாங்க.
காணிக்கை கொடுக்குறாங்க.
அப்போ ஈஸியாக மொட்டை அடிச்சுக்கின்னு காரியத்தை சாதிச்சுக்குள்ளதில் அறிவற்றவன் ஒன்றும் கடவுள் இல்லை, இல்லையா? அறிவிலும் அறிவானவன். அப்படிலாம் வந்து இதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு மன திருப்தி தானே தவிர கடவுள் அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. இதெல்லாம் ஒரு பாமர மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் ரெண்டு நம்பிக்கை. ஒன்று நம்பிக்கை அறிவான அறிவு சார்ந்த நம்பிக்கை, அறிவு சாரா மூட நம்பிக்கைன்னு இருக்குது. இது மூட நம்பிக்கையில் இதெல்லாம் வரும். இது தவறானா தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நன்மைகள் பெற தான் செய்கிறாங்க. இப்போ அறிவார்ந்தவர்கள் அது செய்ய போகிறதில்லை. அது முடிய கொடுத்தாலும் நடக்கிறது நடக்க தான் போகுது, முடிய கொடுக்கலனாலும் நடக்குது நடக்குது.
ம்.
ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ காணிக்கைன்னு சொன்னீங்க.
இல்ல, ஆமா,
கடவுளே நம்மளை வந்து இதை நம்ம இந்த உலகத்தையே நம்மளை பிச்சையாக போட்டிருக்கான். அவனுக்கு எது காணிக்கை? என்ன வாங்க போகிறான் காசு எடுத்து?
அம்மன் கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து வேண்டிக்குவாங்க, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பாத்தீங்க அப்படின்னா மறந்துடுவாங்க. சில சமயம் எதுக்கு செய்யணும் அப்படின்னு கூட விட்டுருவாங்க. கனவுல பாம்பா வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பயங்காட்டுது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாமே வந்துட்டு நம்ம காணிக்கை செலுத்தலையோ, அதனாலதான் அப்படின்னு நடக்குதோ அப்படின்னு தோணுது இல்ல?
அப்படிலாம் இல்லை, இவங்களா உருவாக்கி கிரியேட் பண்ணிக்கிறது தான் இது. அந்த அச்சமே இவங்களை அந்த மாதிரி தாட்ஸை உருவாக்கும்.
ம்.
அந்த மாதிரி எண்ணத்தை இதனால தான் வருதோ உள்ள நம்மளை அது உறுத்துமா உறுத்தாதா, குற்ற உணர்ச்சி அதுதானே தவிர குற்றமற்ற இறைவனால் எந்த பாதிப்பும் கிடையாது.
ம். குற்ற உணர்ச்சி. சோ கடவுள் வந்து எதுவுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. நம்ம அம்மா நம்மக்கிட்ட எதிர்பார்க்குதா?
இல்ல.
என்னன்னாலும் நம்ம புள்ள வசதி இல்லையா? அந்த மாதிரி தான் இறைவனும் எது செய்தாலும் அதை வந்து குழந்தைத்தனமாக தான் அறியாமையில் செய்துங்கன்னு தான் ஏற்றுப்பாரு தவிர கடவுளுக்கு மனிதனும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அவன் அறிவு வேறு, நம்ம அறிவு வேறு.
சிறப்பு தரிசனம், விஐபி தரிசனம் இதெல்லாம் வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ அது சரிதான்.
ம்.
இப்போ ஏன் சரின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ ஏழை எளியோர்லாம் வர்றாங்க. அவங்க என்ன காசு கொடுப்பாங்க? உண்டியலில் போடுவாங்க, 5 ரூபா 10 ரூபா போடுவாங்க. ஒரு விவிஐபி வந்தாருன்னா எவ்வளோ போடுவார்?
ம்.
கோடிக்கணக்கில் கொடுப்பாரு.
அவருக்கு ம்.
அப்போ கோயிலுடைய இப்போ அந்த கடவுளுக்கு 10 காசு கூட போகிறதில்ல. அந்த நம்பிக்கையோடு கோவிலுக்கு வர மக்களுக்கு தான் இந்த காசு பயன்படுது. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பயன்படுது. காசு வேணுமா வேண்டாமா?
ம்.
எவ்வளோ செலவு இருக்குது? அன்னதானம் பண்ணுறாங்க நாள் முழுக்க. அந்த காசு யார் கொடுக்குறது? இருக்கப்பட்டவங்க தானே கொடுக்கணும். ஒன்று
அது விருப்பப்பட்டவங்க கோயிலுக்கு ஒரு சேவையா செஞ்சுட்டு போயிடலாம்ல சார்.
போனால் எப்படி நிர்வகி பண்ணணும்? நம்ம இந்த சேவையாக செஞ்சு சம்பளம் வாங்காமல் வந்துக்குவோமா? பணம் வாங்கினா தானே நம்ம குடும்பம் நடக்கும்.
அதுதானே கோவில்ல உண்டியல் ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, உண்டியல்ல கொண்டு போய் கோடி கோடியா கொட்டுங்க, கோடி கோடியா கொடுங்க, யாரு வேண்டான்னு சொன்னா.
ஆமாம், போடுறாங்களே அப்படியும்.
அது கடவுளுங்கிறது வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பொதுவானவர், எல்லாத்துக்குமே வந்து எல்லாருக்குமே கடவுள் வந்து எல்லாருமே சமமா தான் பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது 100 ரூபா கொடுத்தா கிட்ட போய் பார்க்கலாம், 1000 ரூபாய் கொடுத்தா சாமிக்கு போட்ட மாலை தூக்கி நமக்கு போடுவாங்க, இன்னும் காசு கூட கொடுத்தோம்னா அப்படியே கோயில் நீங்களா சாமினே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் இருக்குல்ல.
ஆமாம், இதெல்லாம் யார் கடவுள் உருவாக்குனா? மனிதன் உருவாக்குனா.
இதெல்லாம் மனிதன் தான் உருவாக்கினது.
மனிதன் தானே உருவாக்குனா.
ம்.
கடவுளுக்கு பேர் வச்சதே மனிதன் தான்.
கடவுளை கண்டுபிடிச்சிட்டே மனிதன் தான் சொல்றேன்.
மனிதன் தான் கடவுளை கண்டுபிடிக்கல, கண்டு எடுத்தவன்.
ஆமா. <laughs>
கண்டுபிடிக்கிறது வேற, கண்டு எடுக்கிறது வேற, சரியா? கண்டு எடுத்தவனும் மனிதன் தான், அதுக்கு பெயர் சூட்டினதும் மனிதன் தான் இல்லையா? அதுக்கு எதுக்கு பணம்? நம்மளே போட்டு நம்மளே எடுத்துக்கிறோம், நம்மளே செலவழிச்சுக்கிறோம். இந்த காசு இன்னொரு மக்களுக்கு பயன்படுது. நிறைய ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, ஸ்கூல்ஸ் கட்டுறாங்க இல்லையா? அந்த கோயில் வருமானத்தில் எவ்வளோ நற்காரியங்கள் பண்ணுறாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு BMW காரில் நம்ம ரிலேஷனும் ரொம்ப வசதி படைத்தவர் வருவார். அவர் எப்படி நம்ம வரவேற்போம்?
வாசலுக்கே ரோட்டுக்கே போய் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம்.
அவருக்கு என்ன செஞ்சு கொடுப்போம்? அவங்களுக்கு எவ்வளோ நம்மளால முடியுமோ அவ்வளோ இதுக்கு வந்து செய்வோம்.
இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, தூக்கத்திலேயே உயிர் போயிடுச்சு அப்படின்னா அதை விட ஒரு கிஃப்டட், அதை விட ஒரு கொடுப்பனை வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நிம்மதியான மரணம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நைட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கவே இல்லைன்னா அது ஒரு நிம்மதியான மரணம்னு சொல்லுவாங்க. இந்த நிம்மதியான மரணம் தான் வரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, என்ன காரணமாக இருக்கும்?
அது நிம்மதியான மரணம்ன்றது வந்து மரணத்தை
அது முக்கியமா யாருக்கெல்லாம் அந்த வரம் கிடைக்கும்?
யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நிம்மதியான மரணம் யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா இருந்தார், என் கண் எதிர்க்கே. அவர் டெய்லி என்ன பண்ணுவார், சாமி படத்தாண்டி நின்று, இறைவா நான் உன்னை எதுவுமே கேட்கல, நான் தூக்கத்திலேயே நான் இறந்து போயிடணும் அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி இறந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார், எங்கள் நைனா மாதிரியே தூக்கத்திலேயே எனக்கு உயிர் பிரிஞ்சிடணும், எந்த வேதனையும் இல்லாமல் கேட்டார். அதே மாதிரி அவருக்கும் போயிடுச்சு இல்லையா? முதல்ல மனிதனுக்கு மரணமே கிடையாது, அது தெரியுமா? மரணமே கிடையாது, மரணமே
எப்படி அது மரணம்னா பிறந்தா என்னைக்கா நல்லா இறந்துதானே ஆகணும்.
கிடையாது. எந்த உயிரும் இறப்பதில்லை,
ம்.
உரு மாறுகிறது. ஏன்னா இறக்குற மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ண மாட்டான் இறைவன் இல்லையா? உரு மாறுமே தவிர யாரும் இறப்பது.
ம்.
ஏன்னா சாக்காடு மாதிரி தான், தூங்கி எழுந்துக்கிற மாதிரி தான் ஒரு மரணன்றது. திருப்பியும் அது ரொட்டீனாக வரப்போகுதுன்னு தான் சொல்லப்படுது இல்லையா? மரணம்னா கம்ப்ளீட்டாக வர ஒரு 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 குச்சி இருக்குது வச்சுங்க, அந்த குச்சியை நம்ம எரிச்சிடுறோம், எரிச்சிட்டோம், கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போதா, சாம்பலா நின்று காட்டுது.
ம்.
இப்போ என்ன பண்ணுவேன், வாஷ் பண்ண கம்ப்ளீட்டாக நம்ம அது உரு மாறும். திரும்பி அணுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் மாறி அது திருப்பியும் ஒரு ஜீவனாக மாறுது. அந்த தீக்குச்சியோட ஒரு சாம்பலுடைய அணு கூட மறுபடியும் உரு மாறுது. உரு மாறுதே தவிர இந்த உருவம் போன வயதாகணும்னு திருப்பியும் இன்னொரு ஃப்ரெஷ்ஷாக இன்னொன்று வருது. உரு மாறி தான் பரிணாம வளர்ச்சி இது. அதனால் யாரும் மரணம் எய்துவதில்லை.
உண்மையிலே பார்க்க போனீங்க அப்படின்னா இப்ப நிறைய பேர் வந்து இறைவனை வந்து நிறைய ஆழ்ந்து கும்பிடுவாங்க, இறைவனை ரொம்ப பக்தியா இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு சன்னியாசியா கூட போயிடுவாங்க, சாமியாரா கூட போயிடுவாங்க, துறவியா மாறிடுவாங்க. அப்படி இல்லாம இல்லறத்துல இருந்து கொண்டே, இல்லற வாழ்வில் இருந்து கொண்டே இறைவனை வந்து அடைய முடியுமா சார்?
கண்டிப்பாக வந்து அடைய முடியும். இது திருக்குறளும் சொல்கிறாரு. துறவரத்தானுங்க இல்லறத்தான் சோறு போட்டால் தான் துறவரத்தான் உயிர் வாழ முடியும் இல்லையா? அவங்க யார் சோறு போடுறான்?
ம்
இல்லறத்தான்னு சாப்பாடு கொடுத்தா தான் ஒரு துறவரத்தானு உயிர் வாழ முடியும். அது சரி, ஒரு இல்லறத்தில் இருக்கிறவங்க இறைவனை அடைய முடியுமா? ஆனால் எல்லாரும் அடைய முடியாது. அடையக்கூடியவங்க மட்டுமே அடையலாம். அது யார் அப்படின்னு சொன்னோம்னா இல்லறம். இல்லறம்னா என்ன? இல்ல குடும்பம், அறம்னா தர்மம். அந்த குடும்பத்தை தர்மத்தோடு இப்படி வழிமுறை இருக்குது. இந்த குடும்பத்தை இப்படி தான் நடத்தணும், ஒரு குடும்பத்தை எப்படி கட்டி காக்கணும், எப்படி தர்ம ரீதியாக சம்பாதிக்கணும், 6ல் ஒரு பங்கு தானம் பண்ணணும், என்ன அப்புறம் இது ஒரு பங்கு வாழ்வியலுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இது தாம்பத்தியம். தாம்பத்தியம்ன்றது பேர்லேயே இருக்குது. என்னன்னு? தாம் பத்தியம்.
ம்
தாம்னா என்ன? பன்மை. ஒருவருக்கு மேலே இருந்தால் அது பன்மையில் போகுது. பத்தியம்னா என்ன? முறை. பத்தியம்னா முறை. அப்போ தாம்பத்தியம் இப்படி தான் வந்து ஒரு முறையோட தாம்பத்திய வந்து உறவு கொள்ள வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கேயே வந்து வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகுது. அப்போது தாம்பத்தியம் அந்த முறையோடு தாம்பத்திய உறவுகளையும் வாழ்வியல் முறைகளையும் ஒருவன் கையாண்டு அவன் வாழ்க்கை நடத்தினானா அவனும் இறைவனை அடைகிறான். இல்லறம், குடும்பத்தை அறத்தோடு சிம்பிளாக சொன்னோம்னா தன் குடும்பத்தை அறவழியில் யார் ஒருவன் நடத்துகிறானோ அவன் இறைவனை அடைவான்.
இல்ல ம் ம் அடையலாம். எல்லாமே வந்துட்டு இப்போ விதிப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்லா உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, அவன் விதி அவன் யோகம் அப்படி கொண்டு போயிடுச்சுன்னாங்க. அவன் நேரம் அவன் விதி அவன் கர்மம் அப்படி போயிடுச்சுனாங்க. உண்மையிலே விதி அப்படிங்கிறது என்ன சார்?
விதினா என்ன? மாறாதது. விதினா பனை மரத்தில் என்ன காய்க்கும்?
மாறாதது. பனங்காய் தான் காய்க்கும், இளநீ தான் காய்க்கும்,
தென்னை மரத்தில் இளநீர் காய்க்காது. தப்பி தவறி மாற்றி காய்க்குமா?
காய்க்காது.
காய்க்காது. அப்போது விதினா நிர்ணயிக்கப்பட்டது. விதி என்பது நிர்ணயிக்கப்பட்டது.
நிர்ணயிக்கப்பட்டது.
இப்போ விதிக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்லலான்னா இயல்பு.
ம்
விதினா இயல்பு.
இயல்பு மாறாது.
இயல்பு மாறுமா? மாறாது. கேரக்டர் இல்லையா? இப்போ எல்லாரும் ஒரு விதிக்கு விதிகள் வந்து மாறும். ஆனால் எல்லாரும் விதியும் ஒன்று கிடையாது. அவங்கவுங்க விதி அவங்கவுங்க படி நடக்குது. என்ன சொல்லுவான், அவன் தலை விதிப்பா, அதனால் அவன் தலை விதிப்பா நடக்கும், அதை பெருசாக எடுத்துக்கூடாது. விதினா இயல்பு.
ம்.
அவ்வளோ ஈஸியாக வந்து தன் இயல்பை யாரும் மாற்றிக்க மாட்டாங்க இல்லையா? இது விதி. அந்த இயல்பு தான் விதி, விதி தான் இயல்பு இல்லையா? என்ன சொல்கிறாங்க, அவன் கட்டையில் போகிற வரைக்கும் அவன் திருந்தவே மாட்டான்பா, அவன் இயல்பு அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அது இறைவன் இயல்பு அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்பு கொடுத்துருக்கான்? அண்ணா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இயல்புனா குணாதிசயம், குணாதிசயம் மாறும் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய குணமும் மாறும். ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே பல வகையில் போயிட்டு வந்துடும் இல்லையா? அப்போ ஏன் மாறுபட்ட குணங்கள் இருக்குது? இல்லைன்னா வாழ்க்கை சுவாரஸ்யம் இருக்காது. எல்லாரும் ஒரே மாதிரியாக ஒரு இயல்பில் இருந்தாங்கன்னா சுவாரஸ்யம் இருக்கும்?
இருக்காது.
இருக்காது. இன்பம் இருக்குமா? துன்பம் இருக்குமா? இது ரெண்டுத்தையும் சந்தித்தாதான் ஒருத்தன் ஞானம் அடைய முடியும்.
ம்.
அவன் இயல்பு தான் அவனுக்கு ஞானத்துக்கு வழிகாட்டியான குருவாக இருக்குது. அவன் இயல்புப்படி வாழ்ந்து அதனுடைய அனுபவங்களை லாப நஷ்டங்களை பார்த்து அப்போ அவன் ஒரு சேஞ்ச் ஆகணுன்ற ஒரு எண்ணம் வருதா இல்லையா அவனுக்கு? அது அதனால் அது சேஞ்ச் ஆனவங்க ஞானியர்கள், மகான்கள், குருமார்கள்னு பேர் மாறுது. குணத்தை மாற்றிக்கணவங்க, மாற்றிக்காதவங்க மனிதனாகவே இருக்கிறாங்க. அவங்க விதின்னா அவங்க இயல்புன்னு அர்த்தம், இங்கிலீஷில் கேரக்டர்னு அர்த்தம். அந்த இயல்பை மட்டும் அவன் மாற்றுற வழி தேடி கண்டுபிடிச்சிட்டான்னா இதெல்லாம் குருமார்கள் சொல்கிறாங்க. இதுக்கு நானும் சொல்லிடுறேன். இதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் நிறைய உதாரணம் சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு புரிஞ்சு எப்படி மாற்றணும் இல்லையா, எப்படி தன்மாற்றம் அடையிறது என்றதான் பெரிய சப்ஜெக்டு.
ம்.
இதுதான் விதினா இயல்பு.
ஓகே. தலைவிதி அப்படின்னு சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே மாதிரியான கேள்வி தான் இது.
ஆமா.
முன்னாடி சொன்னதுக்கும் விதினாலும் ஒன்று தான். தலை விதினா நான் உன் தலையில் இப்படி தான் உன் இயல்பு எழுதப்பட்டுள்ளது இல்லையா? அவங்க இயல்புலேருந்து மாறுறாங்களா?
ம்.
மாற மாட்டாங்க.
மாற மாட்டாங்க.
அதனால் ரெண்டுமே ஆல்மோஸ்ட்டு ஒரே மாதிரியான கொஸ்டின் தான்.
ம்.
தலை விதினாலும் இது தலைன்னு சேர்த்துக்கணும், அதில் விதின்னு இருக்குது அது.
தலையில எழுதப்பட்டது தலைவிதி அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம்,
ஸோ பிறக்கும் போது
ஏன் தலைவிதினா, எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்.
ம் ம்
இங்கேருந்து உடம்ப இந்த ஐம்புலன்கள் தான் இயக்குது.
இயக்குது. ம்.
அதனால் தலையில் இருந்தால் நமக்கு அறிவு, மூளை எல்லாமே இருக்குது. அதனால் தலைவிதின்ட்டாங்க.
இப்போ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் எடுக்கிற எல்லா முடிவுமே பார்த்தீங்க அப்படின்னா தப்பானதாவே இருக்கு. உங்க ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு முடிவு எடுப்பாங்க, ஆனா தப்பான வழியா தான் போய் நிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்? அதை கர்மா அவங்க அந்த மாதிரி செய்ய வைக்குதா, இல்ல முன்னாடி பேசின மாதிரி விதியா?
ரெண்டுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக அதை சொல்லலாம். இப்போ என்ன கேள்வி?
நான் என்ன முடிவு எடுத்தாலும் தப்பாவே போயிடுது.
நான் எந்த முடிவு எடுத்தாலும் தப்பாக தான் போயிடுது, நான் எது செய்தாலும் தப்பாகவே போயிடுது, அதுதான் கேள்வி.
ஆமா. ம்
இப்போ நான் செய்வதெல்லாம் தப்பாக தானே போய் முடியும்?
ம்
கேள்வியிலே இப்போ பதில் இருக்கா? நான் செய்வதில் நான் நினைப்பது எல்லாம் தப்பால் தான் முடியும். என்ன அது?
ம்.
நான் செய்வதெல்லாம் தப்பாக தான் போய் முடியும்.
அந்த நான் அப்படிங்கிற
நான் அப்போ நானுன்னா ஆணவத்தையும் அகங்காரத்தையும் குறிக்குது. நான் என்ற ஆணவமும் அகங்காரம் சேர்ந்து செய்கிற செயல் எப்படி உருப்படும், எப்படி சரியாக வரும்?
ம்
அப்போ ஆணவமும் அகங்காரமும் அற்ற ஒரு நான் என்ற நிலையில் செய்தால் எல்லாமே கைகூடும்.
ம் ம். இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு வாழ்க்கைக்கு குருவும் ரொம்ப, அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையை வழி நடத்தணும் அப்படின்னா குரு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குருமாரை பிடிச்சுக்கோங்க, வாழ்க்கையில வந்து நீங்க படிப்படியா உயர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ குருவும் கடவுளும் ஒன்றா சார்?
கடவுள் வேறு, குரு வேறு. இன்னும் சொல்லப்போனால் கடவுளுடைய ஒரு படி உயர்த்தி குரு. இது இப்போ எல்லாரும் என்ன குருன்றாங்க.
ம்
அவங்க டவுட்டை போய் கடவுள்கிட்ட கேட்குறாங்களா, என்ன கேட்குறாங்களா?
ம்
அவரை கேட்டால் சொல்லுவாரா? இப்போ கடவுள்ன்றது அரூபம், குரு வந்து ரூபம். இப்போ யார் உயர்த்தி? அவருக்கு உருவமே இல்லை, குருவுக்கு உருவமும் இருக்குது. இப்போ அருவமாகவும் இருக்கிறாரு. அப்போ இரண்டுமா இருக்கிற குரு, அவர் அரூபமாகவும் இருக்கிறாரு. அவரால் பேச முடியாது, நடக்க முடியாது. அவரே தான் வர்றாரு. கடவுளே தான் மனிதனாக வந்து அந்த அனுபவத்தை தான் யாருன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறார். அப்போ குரு வந்து இப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு எல்லாமே அதை விளக்கமாக சொல்லி, வாழ்வியல்னா என்ன, மனிதன்னா யார், எப்படி இந்த உயிர்கள் பிறக்குது, எப்படி வாழணும், ஏன் சந்தோஷம் இல்லை, ஏன் நிம்மதி இல்லை, நீ இப்படி வாழ்ந்தினா உனக்கு சந்தோஷமாக வாழலாம். முக்கியமாக ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் ஒரு குரு எப்படி சந்தோஷமாக நீ வாழணுன்றத ரகசியத்தை சொல்லி கொடுத்து வழிகாட்டுறாரு. இருளில் இருக்கிறவனை வெளியில் கொண்டு வர்றாரு. குருனா அதான்.
ம்
கூனா இருள், ரூனா வெளிச்சம். அப்போது மாயையில் இருக்கிற மனிதனை மாயோனை ஆக்கிறதுக்கு, மனிதனை தெய்வமாக்கி தேவராக்கி இறைநிலைக்கு எழுதக்கூடிய வல்லமை குருவுக்கு மட்டுமே உண்டு. அதனால் இறைவன்கிட்ட போய் நாம் அது அரூபமாக நீக்கமற நிறைஞ்சி இருக்குது. அதனால் அவரால் செய்ய முடியாது. குரு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறார், இறைவனே குரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறார்.
ம்
அதனால் தெளிவு. அதனால தான் குருவின் வார்த்தை தெளிவு. அதனால் குரு வேறு சிவன் வேறு எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் சண்டாளன் ஆகிறான் என்ற ஒரு வாக்கியமும் இருக்குது இல்லையா? குருவும் இறைவனும் ஒரு வகையில் ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே எதிர்பார்ப்பற்றது.
கண்டிப்பா.
எதையுமே எதிர்பார்க்காதது இந்த உலகத்தில் எதுனா இறைவனும் குருவும் தான். மனைவியோ கணவனோ பிள்ளைங்களோ எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு தான் இல்லையா? இந்த எதிர்பார்ப்பே இல்லாத ரெண்டு எதுனா ஒன்று இறை, இன்னொன்று குரு. அதனால் ரெண்டுமே உயர்த்தி தான்.
ஓகே சார், எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.
மனமே சிவம், மனமே குரு, நாதம் நம சிவாய.